TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் இன்று சந்திக்கவிருக்கக்கூடிய ஆளுமை தமிழ் தேசியம் குறித்த மிக தெள்ளத் தெளிவான வரையறைகளை ஆய்வுகளோடு மெய்ப்பித்த வழக்கறிஞரும் மிகச்சிறந்த தமிழ் தேசிய தலைவருமான வழக்கறிஞர் சக்திவேல் ஐயா அவர்களைத்தான் நாம் சந்திக்கப் போகிறோம். இப்ப ஈழத்தமிழர் கூட சில பேர் கேட்கிறாங்க, இங்கேயும் கூட சில பேர் கேட்கிறாங்க, நீங்க தமிழ் தேசியத்துக்கான குரலை வச்சா பரவாயில்ல, நீங்க எதுக்கு திராவிடத்தை எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்கீங்க இப்ப நான் அப்படின்னு ஈழத்தமிழர்களே கேட்கிறாங்க. ஏன்னா அவர்களுக்கு அப்படி நீங்க சொன்னது போல அவர்களுக்கு ஒரு இப்ப அப்படி ஒரு பிரச்சனை இல்லைங்க. சிங்களம் தமிழ் மட்டும்தான் இங்க இருக்கு. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஆட்சி அதிகாரமே பிறரிடம் இருக்கக்கூடிய சிக்கல் இருக்குது. சோ அதைத்தான் இப்போ அதற்கான பதிலா நம்ம என்ன சொல்லணும்?
அதாவது நான் சொன்ன மாதிரி அந்த தமிழ் தேசியத்தினுடைய அந்த பின்னடைவுக்கான காரணங்களை நம்ம அடையாளத்தை இழந்தது ஒண்ணு. அதிகாரம் இல்லாம இருக்கிறோம். வெளிப்படையா பார்த்தோம்னா இந்த தமிழ்நாடுங்கிறது மொழி தேசிய அடிப்படையில தமிழர்களுக்கான பகுதிங்கிறது வந்து இந்திய அரசியல் சாசன சட்டம் ஏற்றுக்கொள்கிறதோ இல்லையோ மறைமுகமாக இந்தியாவுடைய நடைமுறைகள் ஏற்றுக்கொள்கிறது. அப்படிதான் இருக்கு. இது தமிழர்களுக்கான பகுதி, ஆந்திராங்கிறது தெலுங்குகளுக்கான பகுதி, கேரளாங்கிறது மலையாளிகளுக்கான பகுதி அப்படிங்கிறது மறைமுகமாக இந்தியாவுடைய அரசியல் சாசன சட்டத்திற்கு உட்பட்ட அதிகார வரம்புகளால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதனால அதுல வந்து எந்த விதமான குறைபாடும் கிடையாது. அப்ப அதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பு யாருன்னா நமக்கு தான் இருக்கு, தமிழ் தேசியவாதிகள். அவங்க வந்து அப்ப அவங்க ஏன் தக்க வைக்க முடியல, இதுக்கான பின்னடைவு என்ன, முயற்சிகள் நடக்கிறது. ஏன் பின்னடைவு என்னன்னா, முதல் அடிப்படை நம்ம சொன்ன அடையாளம் மீட்டெடுக்கப்படலை, அடையாளம் இல்லாமல் இருக்காங்க, இல்லைன்னா அடையாளம் சிதைக்கப்பட்டிருக்கிறது. அப்படி சிதைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த அடையாளத்தை மீட்டெடுக்கணும், ஒழுங்குபடுத்தி மீட்டெடுக்கணும். அப்படி மீட்டெடுத்தாலே அதிகாரம் வரும். அப்ப இந்த மீட்டெடுக்க வேண்டிய தமிழ் தேசியவாதிகளுக்கான ஒரு சிக்கல்கள் என்பது இடராக இருக்கக்கூடியது திராவிடம். எனவே இந்த நீங்க சொன்னப்ப இலங்கையில அந்த சிக்கல் கிடையாது.
சிக்கல் கிடையாது.
அங்க தமிழர்கள் தமிழர்களாக தான் இருக்காங்க, தமிழ் தேசியவாதிகளாக தான் இருக்கிறாங்க, தமிழ் தேசிய இனத்தவர்களாக தான் இருக்காங்க. இங்க அப்படி கிடையாது. இங்க தமிழர்கள் என்றால் திராவிடம் வந்து தேசிய இனம் சொல்றாங்க, நாங்க வந்து தமிழ் தேசிய இனம் இல்லைங்கிறாங்க.
மரபினம்ன்றாங்க, அப்புறம் மரபினம்ன்றாங்க,
ஆமா, அப்புறம் மாத்துறாங்க, மரபினம்னு சொல்றாங்க. இந்த மரபினம் தேசிய இனம் இதுக்கெல்லாம் இனம் இதுக்கெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய வேறுபாடுலாம் கிடையாது. சொல்லிக்கலாமே தவிர நம்ம மரபினம் ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய அந்த சொற்களை பயன்படுத்தி இவர்கள் வந்து அப்படியே நேரடியாக மொழிபெயர்த்து அதை வந்து வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய சூழ்நிலையில தான் நீங்க வந்து அந்த மாதிரி பார்க்க முடியும். ஆனா எனக்கு தெரிஞ்சு ஆங்கிலத்திலையும் கூட பெரிய அளவுல இது கிடையாது, வேறுபாடு கிடையாது.
வித்தியாசம் கிடையாது, கிடையாது.
அது போல தமிழ்லையும் வந்து மரபினம், தேசிய இனம், அது மாதிரி இல்லை சாதாரணமா இனம், மொழி தேசிய இனம், இதுக்கெல்லாம் வந்து பெரிய வேறுபாடுலாம் கிடையாது.
மொத்தத்துல இனம், இனம்னா இனம் நீங்க ஏற்கனவே சொன்ன வரையறை இனம்.
இனம்னா இப்ப இதுவரைக்கும் உலகத்துல என்ன வரைமுறை பண்ணியிருக்காங்க? ஒரு மொழி தேசிய இனம் என்றால் மொழி அடிப்படையாக இருக்கணும்.
அது பெரும்பான்மையான மக்கள் தொடர்ச்சியான பகுதியில் இருக்க பேசக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தா இப்ப அந்த பார்வை அந்த போக்கு கூட இன்றைக்கு மாறிவிட்டது. உலகம் முழுவதும் வந்து இன்றைக்கு வந்து மிகப்பெரிய அளவில் வந்து உங்களுக்கு செய்தி பரிமாற்றம் என்பது மிகப்பெரிய அளவில் நுணுக்கமான நடைபெறக்கூடிய காரணத்தினால நீங்க தொடர்ச்சியான பரப்புல இருக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. தேசிய இனத்துக்காக, தேசிய இனத்தினுடைய இறையாண்மை வரும்போதுதான் தொடர்ச்சியான பார்வை.
ம் ம் ம். ஓ.
தேசிய இனத்துக்கான தொடர்ச்சியான பார்வை தேவையில்லை, இந்த இறையாண்மை தேவையில்லை. ஆனா தேசிய இனத்தை பத்தி ஒரு அடையாளப்படுத்துங்க அப்படின்னு சொன்னா உலகத்துல எங்க வேணாலும் இருக்கலாம்.
ம். ஓ.
தொடர்ச்சியற்ற சூழ்நிலை கூட நீங்க அமெரிக்கால இருக்கவங்க வந்து தமிழ் பேசக்கூடியவங்க தமிழர்கள் வந்து தமிழர்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது.
முடியாதா?
தென்னாப்பிரிக்கால இருக்கக்கூடிய தமிழே மறந்து போன தமிழர்களையும் தமிழர்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது. எனக்கு ஒரு 3-4 மாதத்துல அவங்க தமிழை கத்துக்கொள்வாங்க.
ம்.
ஆனா அவங்களுடைய தேசிய இனத்தினுடைய அடையாளங்கள் அவங்களுடைய உடலில் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அப்படி இப்போ தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய காரணம்னால அவர்கள் தமிழர்கள் தான், மாற்றம் பண்ண முடியாது. அதே மாதிரி தமிழ்நாட்டில் வந்து பல ஆண்டுகள் 300 ஆண்டுகள் 400 ஆண்டுகள் இருந்த காரணத்தினாலே அவங்க வந்து தமிழ் தேசிய இனமா யாரும் மாறிட முடியாது அப்படிதான் நம்மளுடைய கருத்து. எனவே இங்க வந்து நம்ம திராவிடத்தை கண்டிப்பா வந்து எதிர்க்க வேண்டிய சூழ்நிலை. ஏனென்றால் திராவிடம் தமிழ் தேசிய இனம் இல்லை என்று சொல்கிறது. தமிழ் தேசியவாதிகள் எழுந்து தங்களை நியாயப்படுத்தி உறுதிப்படுத்தி நாங்கள் தமிழ் தேசிய இனத்தை சார்ந்தவர்கள், எங்களுடைய தேசிய இனம் தனி தேசிய இனம் சொல்வது இல்லை இல்ல, தமிழ் தேசிய இனங்கிறது மரபினம், தமிழ் திராவிடம் என்பதுதான் தேசிய இனம் அப்படின்னு ஒரு கருத்தை வைக்கிறாங்க. அப்ப இதை வந்து உடைத்தெறிய வேண்டிய பொறுப்பு நமக்கு, தமிழ் தேசியவாதிகளுக்கு பொறுப்பு. திராவிடம் என்பது எங்களை மாறுபட்டு அப்படி அப்படி ஏன் அவங்க வந்து நம்ம உடைத்து இல்லை பரவாயில்ல இருந்துட்டு போகுதுன்னு சொல்லலாம் பார்த்தா இருந்துட்டு போகுது என்று சொல்ல முடியாது. இல்லை, ஏன்னா திராவிட இனம்னு சொல்லிட்டோம்னால நீங்க வந்து தெலுங்கு, அதே மாதிரி மலையாளம், கன்னடம், இப்படி பல மொழிகள் பேசக்கூடியவர்களையும் நம்ம வந்து தமிழ்நாட்டில் தாயா பிள்ளையா பார்த்து அவங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கறது, பகிர்ந்தளிக்கக்கூடிய அந்த பொறுப்புக்கு தள்ளப்படணும். அப்படி நாம் தள்ளப்பட்டால் அவர்கள் அதிகாரத்துக்கு பெரும்பாலும் வர்றார்கள், தமிழர்கள் கீழே படுறாங்க. அவர்கள் நாங்களும் தமிழர்கள் தானே, தமிழ் தேசிய இனத்தை சார்ந்தவர்கள் தானே, நானும் உங்களுக்கு தமிழ் தேசிய இனத்திலிருந்து பிரிந்து சென்றவர்கள் தானே, திராவிட இனத்திலிருந்து இருக்கக்கூடியவர்கள் தானே என்ற அடிப்படையில சொல்லாமல் அவர்கள் பதவிக்கு வந்து விடுகிறார்கள். ஆனால் அவர்கள் ஒன்றாக இருக்கிறார்கள். அதான் செய்யல. அதிகாரத்துக்கு வர்றது மட்டும் கிடையாது, அதிகாரத்திற்கு வந்த பிறகு தங்களுடைய தேசிய இனத்தினுடைய வளர்ச்சிக்கு அவர்கள் ஒற்றுமையாக தமிழ்நாட்டிற்குள்ளேயே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதனால அதன் காரணமாக அதிகாரம் அவர்களுடைய தமிழர்கள் அல்லாத திராவிட இனம் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய பிறமொழியாளர்களுக்கு செல்லும் போது அந்த பிறமொழியாளர்கள் அதிகாரத்துக்கு வந்த பிறகு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த பிறமொழியாளர்களுடைய அதிகாரம், அந்த ஆளுமையை தக்க வைத்துக் கொள்வதற்காக அவர்கள் தொடர்ந்து முயற்சி செய்யக்கூடிய சூழ்நிலையில் தமிழர்கள் இரண்டாம் தர மக்களாக தமிழ்நாட்டில் தள்ளப்பட்டு பின்னடைவை சந்திக்கிறார்கள். இது வந்து மாற்றம் பெற வேண்டும். அதற்காக தான் நம்ம வந்து திராவிடத்தை உறுதியாக வந்து அந்த மாயை உடைக்கப்பட்டு நீங்க தமிழ்நாடு வந்து தமிழ் தேசியம் என்பது ஒரு தனி தேசிய இனம் என்பது கூறப்பட்டால் உறுதியாக அவர்களே அவர்கள் புரிந்து கொள்வார்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிற மொழியாளர்கள் தங்களை உணர்வார்கள், நம்ம தமிழ் தேசியவாதிகள் கிடையாது, நம்ம அந்த அதிகாரத்துக்கான ஆசையும் படக்கூடாது, எண்ணமும் படக்கூடாது என்று அவர்களே ஒதுக்குவார்கள். அவர்களை நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையும் எந்த காலத்திலையும் ஏற்படாது. அந்த சூழ்நிலையில தான் நம்ம வந்து இப்ப வந்து திராவிடத்தை முழுமையாக எதிர்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில
இப்ப இது என்ன ஒரு நடைமுறை சிக்கல் வந்து பாத்தீங்கன்னா, சுப. வீரபாண்டியன், திருமுருகன் காந்தி, திருமாவளவன் போன்ற தமிழ் சார்ந்த தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்களே, அது இப்போ வந்து குறிப்பா விஜய் வந்துட்டாரு, ஆதவ் அர்ஜுனா போன்றவர்கள்லாம் தமிழ் தேசியமும் திராவிடமும் இரண்டு கண்கள் என்பதை போல பேச தொடங்கிட்டாங்க. இது பெருமொழியாளர்கள் பேசினா கூட நம்ம வந்து அது எதிர்த்து நின்று பேசலாம். தமிழ் அடையாளத்தோடு இருக்கக்கூடிய இவர்களே இப்படிப்பட்ட ஒரு பரப்புரை மேற்கொள்வது இன்னும் ஒரு பெரிய இடையூறா இருக்கு.
அது வந்து நீங்க வந்து தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்கள் அல்லது தமிழர்கள் எல்லாருமே வந்து நுணுக்கமான அறிவு படைத்தவர்கள். இவர்களெல்லாம் எந்த விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்டு நின்று பேசக்கூடியவர்கள், நடுநிலையாக இருக்கக்கூடியவர்கள், தங்களுடைய சுய நலத்தை தள்ளி வைத்து விட்டு பேசக்கூடியவர்கள் அப்படின்லாம் கருதுறது. முதல்ல வந்து தமிழ் வேறு, தமிழ் தேசியம் வேறு, திராவிடங்கிறது மாயைங்கிறதை புரிந்து கொள்வதற்கு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அளவிலான சீரிய சீர்தூக்கிய தொலைநோக்கு சிந்தனை வேணும் முதல்ல. நீங்க அப்படி சிந்தனை இல்லாத காரணத்தினாலதான் இப்ப இந்த தமிழ் தேசியவாதிகளே பல பேர் திராவிடத்தை ஏற்றுக்குவாங்க மறைமுகமா.
அதையும் வச்சுக்கலாம், இதையும் வச்சுக்கலாம்.
ஆமா, அவங்களே பல பேர் என்ன பண்ணுவாங்க, ஆமா அவர்களே நீங்க வந்து என்ன பண்ணுவீங்க, நாங்க வந்து பெரியாரை ஏற்றுக்கொள்கிறோம்
ஏணி செலுத்துவதற்கு குத்துக்காங்க. பெரியார் இல்லாத தமிழ் தேசியமான்னு கேக்குறாங்க.
அப்படின்னு கேட்பாங்க. அது அவங்க ஆழ்ந்து போய் அவங்க பார்க்கறது இல்லை, இதனுடைய தாக்கம் என்ன. அது உலகம் முழுவதும் வந்துங்க நீங்க வந்து பெரிய அறிஞர்கள் வந்து பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருப்பாங்க. அந்த கருத்துக்களை நீங்க எடுத்து முழுமையா எல்லா கருத்தையும் பார்த்தீங்கன்னா அதுல ஏறக்குறைய 50 விழுக்காடு கருத்துக்கள் நமக்கு ஏற்புடையதாக தான் இருக்கும். அப்படி ஏற்புடையதாக இருக்கிறதுனாலே எல்லாரும் நம்ம ஏற்றுக்க முடியாது.
சரி.
ஏன்னா அந்த 50 விழுக்காடுகள் நமக்கு எதிராக இருக்கிறது. அதை அவங்க யாருமே பார்க்கறது இல்லை. திருக்குறள்ல வந்து நம்ம வந்து முழுமையா வந்து தமிழர்களை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு நீதி நூல். இதே கருத்துக்கள் பல்வேறு நாடுகள்லையும் இருக்கு. நீங்க இல்லைன்னு சொல்லிட முடியாது. நான் இல்ல இல்ல திருக்குறள் மட்டும்தாங்க சொன்னது அப்படின்னு சொன்னா நான் வந்து இன்னும் உலகத்தை பார்க்கலன்னு அர்த்தம்.
இதுதான் இந்த மாதிரி ஒரு சிக்கல் தமிழர்கள்ட்ட இருக்கு. தமிழர்கள்ட்ட என்ன சிக்கல் இருக்குன்னா, நீங்க வந்து தமிழ் தான் வந்துங்க, தமிழ்லேருந்து தான் தெலுங்கு புரிஞ்சிச்சு, தமிழ்லேருந்து தான் கன்னடம் புரிஞ்சிச்சு, தமிழ்லேருந்து தான் எல்லாம் புரிஞ்சிச்சு, அவங்கெல்லாம் நம்ம சகோதர சகோதரிகள் அப்படின்னு சொன்னா, அந்த தமிழ் தான் தாய் அப்படிங்கிறப்ப அவங்க வந்து என்ன பண்றான், சரி சரி அவங்களும் இருந்துட்டு போங்கிற மாதிரி என்றாங்க. இது தவறான ஒரு பார்வை வந்து நம்ம வந்து உண்மை அதுதான், உண்மை அதுதான்.
அவங்க அப்படி நினைக்கிறது இல்லையே.
ஒரு 5000 சொற்களை வைத்துக்கொண்டு தெலுங்கு கன்னடத்தை நீங்க தமிழ்ல இருந்து புரிஞ்சதுன்னா கால்டுவெலே சொல்றாரு,
ம். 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 ம்.
ராபர்ட் கால்டுவெல் கூட தமிழ்லேருந்து தான் வந்து கன்னடம் புரிஞ்சிச்சு, தமிழ்லேருந்து தான் தெலுங்கு புரிஞ்சிச்சுன்னா ராபர்ட் கால்டுவெல் கூட எங்கேயும் சொல்றாரு.
ம். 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 சொல்லுங்க. ம். இப்போ இவங்களா சொல்லிட்டு இருக்காங்க கற்பனையில அதெல்லாம்.
ராபர்ட் கால்டுவெல் ஒரு இடத்திலும் தமிழிலிருந்து கன்னடம் புரிந்தது, தமிழிலிருந்து மலையாளம் புரிந்தது அப்படின்னு எங்க சொல்லியிருக்காரு சொல்ல வேண்டும்.
ம். ம்.
பல மொழி அறிஞர்கள் சொல்லியிருக்காங்க.
ம்.
தமிழுக்கு முன்பே கன்னடம் வந்துச்சுன்னு ஒரு ரஷ்ய மொழி அறிஞர் சொல்லியிருக்காரு.
ம்.
இப்ப இதெல்லாம் நம்ம சொன்னோம்னா இப்ப நம்மளே வந்து தமிழ் தேசியத்துக்கு தமிழர்களுக்கு எதிராக இருக்கும்.
புரியுது.
நம்மள என்னடா இது பண்றாங்க.
ம். இல்ல, நடைமுறை உண்மை என்னவோ அதை ஏத்துக்கிறது தானே.
உண்மை இதுதான். நிதர்சனமான உண்மைகளில் நின்று சிந்திக்கக்கூடியவர்களா கிடையாது அவங்களாம்.
ம். ம்.
அதனாலதான் இப்ப தமிழர்கள் வந்து இப்ப நீங்க அதிகபட்சமா வந்து அவங்க அரசியல் பாங்கு, அவர்கள் ஒரு ஜாதியை கையில் எடுத்துக்கொண்டு அவர்கள் அரசியல் செய்கிறார்கள்.
ம்.
இப்ப ஜாதியை கையில வைத்துக்கொண்டு அதை செய்யும்போது அந்த ஜாதி ரீதியான எண்ணம் தான் அவங்களுக்கு ஒரு உச்சக்கட்ட எண்ணம்.
ம்.
அதற்கு மேல அவங்களுக்கு எண்ணம் கிடையாது.
கிடையாது.
ஸோ அதனை தக்க வைத்துக் கொண்டு அதன் மூலமா அவங்களுடைய தங்களோட சொந்த அதிகாரத்தை தக்க வைக்கிறதுக்கான அந்த பார்வையை தான் அவங்க பார்ப்பாங்க எப்பயும்.
அதிகாரத்தை.
அதற்காக விளக்கம் அளிப்பது, அதற்காக வந்து எல்லா விதமான செய்திகளையும் வந்து இது பண்றது, சிதைத்து அது சரி என்று சொல்லி நியாயப்படுத்துவது போன்ற பார்வை வைப்பது, இந்த பார்வையில வைப்பாங்க. இப்ப ரெண்டு இந்த நீங்க சொல்லக்கூடிய இவர்கள் பொதுவா நீங்க பாத்தீங்கன்னா தமிழ் தேசியத்தை பற்றிய ஒரு சரியான புரிதல் இல்லாம இருக்கும், இல்லாம இருப்பாங்க. அவர்கள் வந்து பெரிய தலைவர்கள் எல்லாம் நாடாளுமன்ற உறுப்பினர்ன்றாங்க, சட்டமன்ற உறுப்பினர், கட்சி தலைவர் ஆயிட்டாங்க, அதனால ஒரு பெரிய தமிழ் அறிஞர் அப்படின்னு சொல்றதுனாலயே அவர்கள் சொல்வது எல்லாம் சரி என்று சொல்ல முடியாது.
சரி.
அவர்கள் வந்து அவர்களுடைய பார்வையில அவங்க சீர்தூக்கி பார்த்தது அப்படின்னா அவர்களுடைய பார்வை எந்த அளவு அப்படின்னு நம்ம பார்க்கணும்.
ம்.
ஸோ அவர்களுடைய பார்வை என்பது குறைந்த அளவில் இருக்கும்போது அவர்கள் சீர்தூக்கி பார்ப்பதும் வந்து முரண் உள்ள ஒன்றாக, ஒரு முறையான ஒன்றாக இருக்காது. அதனாலதான் அவர்கள் வந்து தங்களுடைய சுயநலத்தின் அடிப்படையிலே அவங்க பார்க்கிறாங்க. சுபவீரபாண்டியன் கூட பார்வை எப்படி? இதே சுபவீரபாண்டியன் 1990களில் தமிழ் தேசியத்தை உயர்த்தி பிடித்தவர், திராவிடத்தை எதிர்த்தவர். இதே சுபவீரபாண்டியன் இப்பொழுது வந்து திராவிடத்தில் அடக்கமாயிட்டாரு. திராவிடத்தை அவர் நியாயப்படுத்தணும். இப்ப நியாயப்படுத்தும் போது அதுக்கான பார்வையில பார்க்கிறாரு.
அப்ப நம்ம வந்து அவர் திராவிடத்தை எதிர்த்து தமிழ் தேசியத்தை ஆதரித்த போது அவர் பார்வை சரியா என்று கேட்டால் நான் சொல்லுவேன், அது நம்ம முழுமையாக தான் படிக்கணும். சுபவீர பாண்டியனை பற்றி முழுமையான ஒரு பார்வையை பார்க்கும்போது தான். ஏன்னா ஒருவேளை அவர் முழுமையா தமிழ் தேசியத்தை அன்றைக்கு மாறி இருந்தால் தன்னுடைய சுயலாபத்துக்காக கூட மாறி இருக்க மாட்டார்,
அது சரியா தவறான்றது உண்மை. அது உள்வாங்கி இருந்தாங்கன்னா போக மாட்டாங்களே,
பண்ண மாட்டார். ஆனா நம்ம தமிழ்நாட்டுல வந்து பல தலைவர்கள் தங்களுடைய சுயநலம் வரும்போது தங்களுடைய கருத்துக்களை, மேம்படுத்தப்பட்ட கருத்துக்களை கூட ஒதுக்கி வைத்து விட்டு மாறி இருக்கிறது பார்க்கிறோம்.
மாறிட்டாங்க.
அந்த வகையில கூட இருக்கலாம். அதனால அவர்கள் கூறுவது, ஆனால் நான் அடிப்படையில கருதுவது அவர்களுடைய பார்வையில வந்து கோளாறுகள் இருக்கிறது, அந்த பார்வை சரியல்ல அப்படிங்கிறதான். அவர்களுக்கு திராவிடத்தை பற்றிய புரிதலும் கிடையாது, தமிழ் தேசியத்தை பற்றிய புரிதலும் கிடையாது. இது ஆழ்ந்து படித்து இது பண்ண செய்ய வேண்டிய ஒரு செயல், அதை அவர்கள் செய்ய தவறி இருக்கிறார்கள் என்பதை நான் பார்க்கிறேன்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.